வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் manju babu கதைக்கிறேன். எங்களோட யூடியூப் சேனலுக்கு பேர் வந்து manju babu. இப்போ வந்து நாங்கள் ஒரு புதுவிதமான ஒரு இதை வந்து செய்யலாமான்ட்டு ஒரு கருத்தரங்கம் மாதிரி அதை நாங்கள் இன்றைக்கு வெள்ளோட்டம் விட்டு நானும் என் மனுஷியும் சேர்ந்து ஒரு இதை செய்ய போகிறோம். ஒரு தவால் ஒன்று வந்தது. அது ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை நாங்கள் கேட்கல, அதுக்கு அவையில் என்ன அவங்க மனதில் வர்றதை சொல்லுவினோம். அதை வச்சு அவையில் முடிவு பண்ணலாம். ஆனால் அதை வச்சு தான் இன்றையில் அதை ஒரு மைண்டில் வச்சுக்கொண்டு மூளையில் வச்சுக்கொண்டு அதுக்காண்டி ஒரு <clears throat> இதை செய்யலாம். இப்போ வந்து இந்த சேனலில் நீங்கள் பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றது பெல் பட்டன் அமர்த்துங்க. மற்றது நான் இதில் ஒரு இமெயில் அட்ரஸ் போடுறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கேள்விகள் எதுவும் இருந்தால் அதுக்கு எழுதி விட்டீங்கன்னா நான் அதை கேள்வியை வச்சு இந்த முறை முதல் முறை மாத்திரம் இந்த மஞ்ச ம மனுஷியை வச்சு செய்கிறோம். அடுத்த அடுத்த முறையில் என்ன ரெண்டு பேர் மூன்று பேர் ரெண்டு அவைகள கருத்துக்களையும் கேட்டு நீங்கள் அனுப்புகிற கேள்விக்கு அவையின் கருத்துக்களையும் கேட்டு உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் உங்களோட கேள்விக்கு பதிலை தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து உங்களுக்கு என்ன பேர்?
என்னோட பெயர் மஞ்சுளா ஸ்ரீதரன்.
ஆ, மஞ்சுளா சார். எந்த நாட்டில் இருக்கிறீங்க?
நான் டென்மார்க்கில் இருக்கேன்.
டென்மார்க்னா. வேலை செய்கிறீங்களா?
ஓம்.
ஆ, வேலை செய்கிறீங்களா. இப்போ என்னென்னா மஞ்சுளா, ஒரு மங்கையரசி என்ற வந்து எழுதியிருக்கிற ஒரு கேள்வி ஒன்று, மன்னிக்கணும். அதாவது வந்து நானும் என் புருஷனும் கல்யாணம் கட்டி பத்தொன்பது வருஷமாக தான். என் மூத்த மகனுக்கு பதினேழு வயசு, ரெண்டாவது மகனுக்கு பதினாலு வயசு, ரெண்டு படியல். அவன் யூரோப்பில் ஒரு நாட்டில் இருக்கிறான். அவன் எழுதுகிற இந்த நாடாண்டு என்ன பிரச்சனைண்டா எழுதியிருக்கா. தண்டை புருஷனா கல்யாணம் கட்ட காலத்தில் நல்லா இருந்தவராம். பிள்ளைகள் பிறந்து கொஞ்ச நாளில் வேலைக்கு போவாராம். ஆனால் நெடுகளும் தண்ணிலான் இருப்பாராம். அதாவது ஆல்கஹால் ஆ போதையிலான் இருப்பாராம். இரவு பகலாக போதையாம். வேலையை தவிர மற்ற நேரம் எல்லாம் போதையில் இருப்பாராம். தனக்கு வந்து வாழ்க்கை வாழ்க்கையை பொறுத்து போய் என்ன செய்கிறேன்னு தெரியாத மாதிரி இப்போ இருக்கிறாவாம். அதுக்கு என்ன மாதிரி என்ன செய்யலாமன்ட்டு உங்களை கேட்டிருக்கிறோம், எங்களை கேட்டிருக்கணும். நாங்கள் இதுக்கு ஒரு இது மாதிரி கருத்து கொண்டு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
ஓம், நான் நினைக்கிறேன் என்னென்னா, அவியல் பத்தொன்பது வருஷம் கல்யாணம் கட்டி நல்லா தான் இருந்திருக்கணும். ஆனால் அவர் திடீரென்று தான் குடிக்க ப பழகிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த பையனை ரெண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கு, பத்தொன்பது வருஷம் வாழ்ந்திருக்கணும். குடிக்கு அடிமையாக இருக்கிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இல்லை, அவர் கொஞ்சம் நான் உடம்பு கஷ்டத்தினால தான் நான் குடிக்கிறேன். இப்போ வந்து குடிக்கிறது தப்பு இல்லை, குடிக்கலாம், குடிக்கல இப்போ குடிக்காமல் யாரும் இல்லை, குடிக்கலாம். ஆனால் அவருக்கு அந்த அடிமை அடிமை இல்லாமல் அந்த குடியை கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைச்சி கொண்டு வரலாம். அதோட என்னடா இப்போ அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகளும் இருக்குன்றீங்க.
இல்லை, அவ வெளியே இருக்கா, அவ வேலையை தவிர மிச்சம் நேரம் குடிச்சு கொண்டா இருக்காண்டா. அப்போ குடிச்சு கொண்டு இருக்காண்டா, குடிக்க ஆள் அடிமை ஆகிட்டார்.
ஓ யா,
அதுக்குத்தான் இப்போ ஒரு நாங்கள் முடிவு. அதாவது என்ன, இவர் ரெண்டு பேருக்கும் இவருக்கு பிரச்சனை இருக்குது, அவரால் என்ன செய்யணும் தான் கேட்குறாங்க.
அதான் குடிக்க அடிமையான்னு சொன்னால் கஷ்டம். ஆனால் முதல்ல உட்கார ரெண்டு பேரும் பிள்ளைகளோட சேர்ந்து பிள்ளைகளும் இருக்கின்றக்க பிள்ளைகள் வளர்ந்துட்டோம், அவைகளெல்லாம் சேர்ந்து இருந்து காய்ச்சி பா பிள்ளைகள் ஃபேமிலியாக இருந்து பிள்ளைகளும் கேட்கலாம், அப்பா நீங்கள் இப்படி இருந்தால் அம்மாடா இது இதானே, நாங்கள் வளர்ந்துட்டோம், நாளைக்கு படிச்சு கிடிச்சு நாங்கள் ஒரு இடத்துக்கு போனால் அம்மா வாழ்க்கை என்ன யோசிச்சு பாருங்க, நீங்களும் கஷ்டப்படுவீங்களானே ரெண்டு ஃபேமிலியாக முதல்ல இருந்து காய்ச்சி பார்க்கலாம். அதுக்கு அவர் இல்லை நான் அதெல்லாம் முடியாது, நீங்கள் எல்லாம் எனக்கு சொல்கிறது அப்படி இப்படின்ற ஒரு இதாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த கோட் கஷ்டமாக பேசினாருண்டா பிள்ளைகளுக்கும் கஷ்டமாக இருக்கும், அப்போ பாவம் தாயும் கஷ்டப்படுவா. அதனால அவ சரி ஓகே கேட்க வேண்டிய கடமைக்கு கேட்டுட்டா, பிள்ளைகளையும் வச்சு கேட்டுட்டா. அதுக்கப்புறம் அவள் வந்து நான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி இல்லை இதண்ட மாட்டேன்னு சொன்னால் இப்போ வந்து நீங்கள் யூரோப்பால இருக்கேன்னு சொல்கிறீங்க, நான் எப்படியும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்குமென்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்க வந்து இப்போ இப்போ நீங்கள் ஊரே பாருங்க, ஊர்லேயும் பாருங்க, இப்போ ஆம்பளை பொம்பளைன்ட்டு எல்லாரும் தான் உழைக்கிறாங்க. ஊரில் இருக்கிற இப்போ ஒருத்தர் ஒருத்தர் எதிர்பார்க்கல. பழைய காலத்துலன்னு என்ன செய்கிறது, கல்யாணம் கண்ணா புருஷன் வேலைக்கு போவார், அவர் கொண்டு வந்து கையில் கொடுத்ததான் மனைவியில கையில் காசு. இப்போல்லாம் அப்படி இல்லை, அவைகள் வந்து தாங்களே உழைக்கணும் என்ன. அதனால அவ வந்து முடிவெடுக்கலாம், தனிமையாக தனிமையாக முடிவெடுக்கலாம். இப்படி வேறு ஒன்றும் கேட்காது சொன்னால் அவள் தனியாக இப்போ பிரிஞ்சு போகலை. இப்போ ஒரு இப்போ கோர்ட்டில் எல்லாமே நடக்கும் தானே, பிரிஞ்சு போகலாம். பிரிஞ்சு போயிட்டு அவள் வந்து பிரிஞ்சு போயிட்டு அவள் அப்புறம் வேண்டா முடிஞ்சால் அப்படியும் இருக்கலாம், இல்லை அவளுக்கு விரும்பினா இன்னொரு புது வாழ்க்கையாக தேடலாம், அதில் தப்பில்லை. ஏன்னா அவளுக்கு வயசும் இருக்குன்றீங்கள, அது தப்பில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை தேவையில்லை, அவர் அடிமையாக தான் போயிட்டார். அதனால எந்த கருத்து என்னண்டா இவ தனியாக போகிறதுல தப்பில்லை.
அது சரி. ஆனால் இருந்தாலும் பத்தொன்பது வருஷம் வாழ்ந்திருக்கணும். என்ன பொறுத்தல ஒரு க கடமைக்கு கேட்டுட்டா மண்டு அப்படி இல்லாமல் பல முயற்சிகளையும் எடுத்து பார்க்கலாம் அந்த மாதிரி தான் என் மனதில் தெ தெரியுது. அதாவது வந்து ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது. இவ வேண்டாம் கொஞ்ச நாளைக்கு ஆறு மாதம் பிரிஞ்சு, அப்பா நான் பிரிஞ்சு போகிறேன், தண்ணியை விட்டால் தான் திரும்பி வருவேன் ரெண்டு கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சு இருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே யூ யூரோப்பாவில் கல விதமான உதவிகள் இருக்குது. என்ன அதாவது வந்து பார் தெரப்பி என்று என்ன சைக்காலஜி அவங்கள்ட்ட போய் இதண்டலாம், அட்வைஸ் கேட்கலாம். அப்படி கன இதுகள் இருக்குது. அதுகளில் முதல் போய் எல்லாத்தையும் இதென்ன அப்புறம் தான் கடைசியாக ஒரு இது முடிவுக்கு அவ வர்றது நல்ல மண்ட மாதிரி எனக்கு தெரியுது. என்ன
இல்லை, நீங்கள் சொல்கிறது வெளிநாட்டில் இருக்குது, அது தப்பு, அது உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்து பார்க்கலாம். ஏண்டா அவருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், பத்து மாதம் வாழ்ந்துருக்காண்டைக்கில். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஆறு மாதம் வேண்டாம், நான் தனியாக போய் பிள்ளைகளோட தனி இருந்து பார்க்குறேன். இவர் கொஞ்சம் திருந்தி இல்லை எனக்கு மனைவி பிள்ளைகள்லாம் வேணுமென்றார் வந்தாருண்டா அவருக்கு ஒரு என்ன அம்சம் கொடுத்து ரெண்டு பேரும் ப பழையபடி சேர்ந்து வாழலாம், அது தப்பு இல்லையா?
ரெண்டு சந்தர்ப்பத்தை கொடுத்து ம்
ரெண்டு சந்தர்ப்பத்தை கொடுத்து அதோட என்னண்டோ அவருக்கு ஃபேமிலி என்ன மாதிரி அவரோட ஃபேமிலி பக்கமும் இருக்கா அவ காய்ச்சி பார்க்கலாம். அவியலும் சேர்ந்து ஃபேமிலி மேலும் சேர்ந்து அவர் புருஷன் ஃபேமிலி பக்கத்தால் அவியலும் கொஞ்சம் அவருக்கு எடுத்து காய்ச்சி அவரை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம் தனியாக போன அப்புறம் ஆறு மாதம்.
ஆ இல்லை பின் குறிப்பாளி இருக்கா, தனக்கு தானும் புருஷனும் தானா இங்கே இருக்கிறோமா யூரோப்பாவில், மற்றும்படி தனக்கு சொந்தம் பந்தம் மண்டை எல்லாம் நாட்டு நான் இருக்கிறோமா. ஒரே ஒரு தமையன் வந்து லண்டனில் இருக்கிறாராம். ஆ தான் எழுதியிருக்கிறார்.
ஆ அப்போ ஓகே. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அவ ஆறு வெளிநாட்டை இப்படி தாங்க ஒன்று உடனே என்ன ஆறு மாதம் தனியாக போய் இருந்து பார்க்கலாம். பார்த்துட்டு அவர் கொஞ்சம் திருந்தி வந்தாருண்டா ரெண்டு பேரும் திரும்பி இன்னொரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், அதில் தப்பில்லை.
அது சரி மங்கைக்கரசி, நீங்கள் எழுதின இதுக்கு வந்து நாங்கள் எங்களால் இதை இதை நான் எங்களால் இயன்ற எங்களோட ம மூளையில் கடை தெரிஞ்ச இதை நாங்கள் இப்போ சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு எது சரியாக இருக்கோ அதை நீங்கள் செய்யுங்க. அதுக்காண்டி நாங்கள் சொன்னால் தான் சரியன்ட்டு இல்லை, நாங்கள் சொல்கிறது பிழையாமல் இருக்கலாம், சரியாமல் இருக்கலாம்.
எங் எங்களோட யோசனையை நாங்கள் சொல்கிறோம்.
ஆ அது நல்லது தான் நீங்கள் எடுக்கலாம், எடுத்து நீங்கள் செய்யலாம் முடியும். நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் செய்யணும் இல்லை. இது ஒரு கருத்து அரங்கம். நாங்கள் எங்கட மனதில் வர்ற கருத்துக்கள் நான் சொல்கிறோமோ. நன்றி. மற்றது சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. ஆ manju babu, மஞ்சு என்று எழுதி பிறகு இடைவெளி பா விட்டு பாபு, அதான் எங்களோட சேனலோட பேர். மற்றது இமெயிலில் நான் வந்து இதில் கீழே போட்டு வரோம், அதுக்கு நீங்கள் கேள்விகள் போடுறேன்னா அதில் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மறக்காமல் பெல் பட்டன் அமர்த்துங்கோ. நீங்கள் ஒவ்வொரு காலம் எங்களுக்கு பார்த்து அதை ஓகே பண்ணாதான் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மென்மேலும் வளருவோம். அதனால் நன்றி, வணக்கம்.